நீங்க தாக்குனது உண்மையான ரஃபேல் போர் விமானம் நினைச்சீங்களா? டம்மிப்பா. இப்படி வந்து நம்ம பாகிஸ்தானை பார்த்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு சில தகவல் வெளிவந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். என்னதான் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையே முடிவுக்கு வந்தாலும் பாகிஸ்தான் சும்மா சும்மா நாங்கள் இந்தியாவுக்கு எதிராக பெரிய விஷயத்த பண்ணிட்டோம், இந்தியாவோட ரஃபேல் போர் விமானத்தையே சுட்டு வீழ்த்திட்டோம்னு சொல்லிட்டு வாய் கூசாம பொய் பேசிட்டு திரியிறாங்க. அந்த மாதிரி பொய் பேசிட்டு இருக்க பாகிஸ்தானுக்கு தலையில குட்டு வைக்கிற மாதிரி தான் இப்போ ஒரு சில தகவல் வந்துட்டு இருக்குங்க. அதாவது பாகிஸ்தான் நம்மளோட ரஃபேல் போர் விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டோம் வீழ்த்திட்டோம்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? உண்மையிலே அவங்க ரஃபேல் போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தலைங்க, ரஃபேல் போர் விமானம் மாதிரி இருக்கிற ஒரு டம்மியை தான் வந்து சுட்டு வீழ்த்திருக்காங்க. என்ன சொல்றீங்க, ஒண்ணுமே புரியல அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. இப்போ நம்மளோட ரஃபேல் போர் விமானத்தை வச்சு பாகிஸ்தான் மேலே நம்ம ஏவுகணை யூஸ் பண்ணி தாக்குதல் வந்து நடத்தணும். அந்த மாதிரி தாக்குதல் நடத்திட்டு திரும்ப நம்ம ரஃபேல் போர் விமானம் நம்ம நாட்டை நோக்கி வந்துட்டு இருக்கும்போது அப்போ பாகிஸ்தான் நம்மளோட ரஃபேல் போர் விமானத்தை குறி வச்சது என்னமோ உண்மைதான். ஆனால் நப் நம்ம அப்போ உண்மையில துரிதமாக செயல்பட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா ரஃபேல் போர் விமானத்தில் இருந்து எக்ஸ்கார்டு கருவியை வந்து வெளியே கொண்டு வந்தாங்க. அப்போ பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த எக்ஸ்கார்டு கருவியை ரஃபேல் போர் விமானம் நினச்சி அதை வந்து தாக்கியிருக்காங்க. இப்போ இதை தாக்கிட்டு தான் நாங்கள் இந்தியாவோட அதிநவீன போர் விமானமான ரஃபேல் போர் விமானத்தையே சுட்டு வீழ்த்திட்டோம், பெரிய சாதனையை பண்ணிட்டோம்னு சொல்லி இது மாதிரி மார்த்தட்டிட்டு இருக்காங்க. இப்போ இந்த விஷயத்த சொன்னவுடனே ஒரு சில பேர் கேட்கலாம், அதென்னப்பா எக்ஸ்கார்டு கருவி ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. எக்ஸ்கார்டு கருவினா ஒண்ணுமே இல்லைங்க, இது ரஃபேல் போர் விமானக்குள்ளதான் இந்த கருவி வந்து இருக்கும். இந்த கருவி கரெக்டாக முப்பது கிலோ எடையில தாங்க வந்து இருக்கும். இது எப்போ வெளியே வரும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரஃபேல் போர் விமானத்துக்கு ஏதாவது அச்சுறுத்தல் இருக்கு, எதிரி நாடுகள் கண்ணில் நம்மளோட ரஃபேல் போர் விமானம் சிக்கிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தான் கரெக்டாக இந்த எக்ஸ்கார்டு கருவி வந்து வெளியே வரும். இது வெளியே வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட ரஃபேல் போர் விமானத்தை பின்தொடர்ந்துக்கிட்டே வந்து வரும். சும்மா மட்டும் பின்தொடர்ந்துட்டு வராது, நம்ம ரஃபேல் போர் விமானத்தோட ரேடார் சிக்னலை அப்படியே வந்து காப்பி பண்ணி வந்து வச்சுக்கோ. ஸோ இதை வந்து பார்த்தவொடனே எதிரி நாடுகள் குழம்பி போவாங்களா இல்லையா? ரெண்டுமே ஒரே சிக்னல் வந்து காட்டுது. அப்போ வந்து ரஃபேல் போர் விமானத்தை தாக்குறதுக்கு பதிலாக இந்த எக்ஸ்கார்டு சிஸ்டத்தை வந்து தாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் இப்போ வந்து பாகிஸ்தான் வந்து பண்ணியிருக்காங்க போல. இதை வந்து பண்ணிட்டு தான் நாங்கள் ரஃபேல் போர் விமானத்தையே சுட்டு வீழ்த்திட்டோம், நாங்கள் எவ்வளோ பெரிய காரியம் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா அப்படின்னு இந்தியாவுக்கு எதிராக இஷ்டத்துக்கு பாகிஸ்தான் பொய்யை அள்ளி விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இப்போதான் ரஃபேல் போர் விமானத்தோட பவர் என்ன அப்படின்றது நமக்கு வந்து புரியுது. ஏன்னா இந்த ரஃபேல் போர் விமானத்தை வாங்கும்போது இங்குள்ள ஒரு சில பேர் இம்புட்டு காசு கொடுத்து இந்த போர் விமானத்தை வாங்கணுமா, அப்படி என்ன இந்த போர் விமானத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆனால் அவங்க மூஞ்சில கரிய பூசுகிற மாதிரியும் பாகிஸ்தான் கண்ணில் மண்ணள்ளி போட்ட மாதிரியும் தான் நம்மளோட ரஃபேல் போர் விமானம் துரிதமாக வந்து செயல்பட்டுருக்கு. இப்போ இதை வச்சு நம்ம பாகிஸ்தானை கரெக்டாக ஏமாத்திட்டோம் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். எப்படி வந்து அவங்க டார்கெட் பண்ணாங்களோ அவங்கள ஏமாத்துற மாதிரி இந்த எக்ஸ்கார்டு கருவி வச்சு பாகிஸ்தானை வந்து சரியாக நம்ம வந்து ஃபூல் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த தகவல் தான் வந்து சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ இதுக்கப்புறமாவது பாகிஸ்தான் வந்து நாங்கள் ரஃபேல் போர் விமானத்தை தாக்கணும், நாங்கள் இந்தியாவுக்கு எதிராக அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம்னு சொல்லிட்டு திரும்ப போய் சொல்லாமல் இருந்தால் சரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.